ஆஞ்சநேயர் இமயத்திலிருந்து தூக்கி வரும்போது விழுந்த ஒரு துளிதான் இப்ப நீங்க பாக்குற பர்வதமலை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள இந்த மலையில் தான் ஈஸ்வரன் இமயத்திலிருந்து தென்பகுதியான தமிழகத்திற்கு வந்தபோது முதன் முதலாக காலடி வைத்தார் என சொல்லப்படுது. அமாவாசையில கூட மலையின் கீழ்ப்பகுதி முதல் உச்சி வரை இறைவில் இறைவனுடைய ஒளியால் வழிகாட்டும். சித்தர்கள் வாழும் மலையான இதில் பல பேருக்கு சித்தர்கள் காட்சியும் கொடுத்திருக்காங்களாம். வட மாநிலங்களில் செய்வது போல இங்கும் அவரவரே இறைவனுக்கு அபிஷேகமும் செய்து பெரிய பாக்கியத்தையும் அடையலாமா. பர்வதமலையை ஒரு முறை தரிசித்தால் பூமியில் உள்ள அனைத்து சிவாலயங்களையும் தரிசித்த பலனும் கிடைக்குமாம். பர்வதமலையோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்க்கலாமா? பர்வதமலையில் தீபம் ஏற்றி ஒரு நாள் அபிஷேகம் செய்தால் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் பூஜை செய்த பலனும் கிடைக்குமாம். இந்த மலை மொத்தம் ஏழு சடைப்பிரிவுகளை கொண்டது. மூணாயிரம் அடி உயரமுள்ள செங்குத்தான கடற்பாறைப்படி, தண்டவாளம் படி, ஏணிப்படி, ஆகாயப்படிகளை கொண்ட அதிசய மலையான இதில் எப்போதும் வீசுகின்ற மூலிகை காற்று தீராத நோயும் தீர்க்குமாம். இந்த தலத்தில் உள்ள சிவனின் கருவறையிலிருந்து கோயிலை சுற்றி நறுமண மலர்கள் வாசனை வீசிக்கொண்டே இருக்குமாம். அம்மன் அழகை காண இரண்டு கண்கள் போதாது என்று கூறுவார்களாம். அம்மன் கருவறையிலிருந்து பின்னோக்கி செல்ல அம்மன் உயரமாக காட்சி தந்து நேரில் வருவது போல் இருக்குமாம். மலையில் உச்சியில் ராட்சச திருசூலம் உள்ளது. தலைக்கு மேலே மேகம் தவழ்ந்து போவதையும் காணலாமா. இருபத்தி ஆறு கிலோமீட்டர் சுற்றளவுள்ள இந்த மலையை பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வந்தால் கைலாயத்தையே சுற்றி வந்த பலன் கிடைக்குமாம். இவ்வளவு சிறப்பம்சம் கொண்ட பர்வத மலைக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.